யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, அஹ் மோசே பெரியவனான காலத்தில் அவன் தன் சகோதரனிடத்தில் போய் அவர்கள் சுமை சுமக்கிறதை பார்த்து தன் சகோதரனாகிய எபிரேயன் ஒருவனை ஒரு எகிப்தியன் அடிக்கிறதை கண்டான். இதுல நீங்க பாத்தீங்கன்னா அவர்கள் சுமை சுமக்கிறதை பார்த்து, அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, எகிப்துல சுமைகளை சுமந்திருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த சுமைகளை சுமந்ததுனால் அவர்களுக்கு எதுவும் பயன் இருக்கா, அவர்களுக்கு எதுவும் அதுல நன்மை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏனென்றால் அவர்கள் சும அவர்கள் சுமந்த அந்த சுமை வந்து அவர்களுக்கு தேவையானதே கிடையாது. அவர்களுக்கு வீடு கட்டுவதற்காக அவர்கள் கல் சுமந்தார்களா? கிடையாது. அவர்கள் தேவையான பொருட்களை அவர்கள் சுமந்து கொண்டு போனார்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்ப அவர்கள் என்ன சுமைகளை சுமந்தார்கள்? எகிப்தியருடைய சுமைகளை அவர்கள் சுமந்தார்கள். அவர்கள் அந்த சுமைகளை சுமக்கும்படி அவர்களை வந்து கட்டாயப்படுத்தினது ஆளோட்டிகள். அந்த ஆளோட்டிகள் அவர்களை ஒரு நிமிடம் கூட சும்மா இருக்க விடாம அந்த சுமைகளை சுமத்தி அவர்களை வேலை செய்வதற்கு உட்படுத்துகிறார்கள். எகிப்தினுடைய மாட மாளிகைகளை கட்டவும் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யவும் இஸ்ரவேலர்களை அவர்கள் என்ன பண்ணாங்க, பயன்படுத்தினாங்க. அதே போலதான் பிசாசானவனும் தேவையில்லாத விஷயங்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் நம்ம அதிகமாக என்ன பண்றான், யோசிக்க வைக்கிறான். அந்த தேவையில்லாதவைகளை நம் முதுகில நம்மளை என்ன பண்றோம், சுமக்க வைக்கிறான். இது இன்று நம் நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. எகிப்துங்கிறது ஒரு உலகம், ஆளோட்டிகள் என்பது பிசாசு பிசாசின் தூதர்கள்னு வச்சுக்கலாம், இல்ல குட்டி சாத்தாள்னு நம்ம வச்சுக்கிடலாம். அப்படின்னா என்ன, அப்ப உலகத்தில் உள்ள தேவையில்லாத பாரங்களை கவலைகளை பிசாசானவன் நம்ம மேல என்ன பண்றான், சுமத்துறான். நம்மளுடைய கவலைகள் எதுவுமே பூமிக்குரியவர்களாக இருக்கவே கூடாது. நம்மளுடைய எல்லா யோசனைகள் எல்லாமே பர பரலோகத்திற்குரியவர்களாக தான் இருக்கணும்னு தான் ஏசப்பா ஆசைப்படுறாங்க. ஆகையினால பிசாசானவன் இந்த பூமிக்குரிய காரியங்களையும் இந்த பூமிக்குரியவைகளையும் யோசித்து நம்மளை அவன் ரொம்ப பாரப்படுத்துறான். நம்ம மேல சுமைகளை சுமத்துகிறான். எப்படி எகிப்தியர்கள் ஆளோட்டிகளை வைத்து இஸ்ரவேல் மேல அவர்களுடைய சுமைகளை சுமத்தினார்களோ அதே போல பிசாசானவனும் தேவையில்லாத உலக காரியங்களை நம்மே அவன் என்ன பண்றான், சுமத்துறான். அது நமக்கே நிறைய நேரத்துல என்னன்றது என்ன பண்றதுல தெரியறதில்ல. நம் இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது ஆறு. அவன் தோளை சுமைக்கு விலக்கினேன் விலக்கினேன், அவன் கைகளை கூடைக்கு நீங்களாக்கப்பட்டது. இதுல என்ன சொல்ல சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுடைய கையும் அவங்களுடைய சுமைகளை சுமக்கிற அந்த சுமைகள் அந்த கூடைகளை ஏசப்பா என்ன பண்ணியிருக்கிறாங்க, நீங்களாக்கி இருக்கிறாங்க. அன்று எகிப்தியருடைய சுமைகளை இஸ்ரவேலர் சுமந்தாங்க. அன்று அந்த சுமைகளை நீக்குவதற்கு ஆட்டுக்குட்டி என்ன பண்ணது, பலியிடப்பட்டுச்சு. பலியிடப்பட்டு அந்த இரத்தங்கள் நிலைக்கால்களில பூசப்பட்டது. அவருடைய சுமைகள் நீங்கினது.
இன்றும் நம்மளுடைய சுமைகளை நாம் சுமக்க தேவையில்லை. ஏன்னா கல்வாரி சிலுவையில நம்மளுடைய சுமைகளை, உங்க நம்ம என்னுடைய சுமைகள், உங்களுடைய சுமைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் சுமர்ந்து தீர்த்துட்டாரு. அப்ப நம்ம சுமக்க தேவையே கிடையாது. அப்ப நம்ம சுமக்க தேவையில்லாத ஒரு விஷயத்தை சத்துருவானவன் என்ன பண்றான், நம்ம மேல சுமக்க வைக்கிறான். இது சத்துருவின் மிகப்பெரிய தந்திரம். நம்ம வந்து ஃப்ரீயாவே எங்கேயும் போக முடியாது. ஒரு கடைக்கு நம்ம ஷாப்பிங் பண்ண போறோம் அப்படின்னா நம்ம வந்து வெளியே இருந்து பார்க்க நம்ம ஷாப்பிங் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா நம்மளுடைய உள்ளான சிந்தனையும் நம்மளுடைய யோசனைகளும் வேற ஏதோ ஒரு காரியத்தை குறித்து யோசித்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை கொட்டு போட்டு குழப்பிக் கொண்டே இருக்கும். வேதம் சொல்கிறது, ஆஹ் நம்மளுடைய பாரத்தை எல்லாம் அவருடைய சமூகத்துல வைத்து விடணும், அவர் நம்மை ஆதரிப்பார். அப்படின்னா என்ன, நம்மளுடைய எல்லாவற்றையும் அவருடைய பாதத்துல நம்ம வைத்திரணும். நம்ம இன்று நிறைய நாட்கள் நிறைய நேரங்களில நம்ம ஒவ்வொருவரும் செய்யற மிஸ்டேக் என்னன்னா, நம்ம ஆண்டவர்கிட்ட போய் அழுகுறோம், கொட்டுறோம், என்னுடைய அஹ் கஷ்டத்தை மாத்துங்க ஏசப்பா, என்னுடைய பிரச்சனைகளை போக்குங்க, என்னுடைய வியாதிகளை குணமாக்குங்கன்னு நம்ம அநேக நேரம் அநேக நல்லா ஜெபிப்பது உண்டு. ஆனா நம்ம பண்ற மிஸ்டேக் என்னன்னா, ஜெபித்து விட்டு அந்த பாரத்தை வந்து நம்ம ஆண்டவருடைய பாதத்துல கலட்டி வச்சிடணும். நம்மளுடைய சுமைகளை, நம்மளுடைய நுகங்களை நம்முடைய அவருடைய பாதத்துல நம்ம கலட்டி வச்சிடறோம். ஆனா நம்ம என்ன பண்றோம், அப்படி கலட்டி வைக்காம நம்ம அதே எந்த சுமையோட ஆண்டவருடைய பாதத்திற்கு போனோமோ அதே சுமையோட நம்ம என்ன பண்றோம், திரும்பி வாரோம். நம்மளால முடிந்த அளவு, நம்முடைய பலன் இருக்கிற அளவு நம்ம அழுது தீர்த்து விட்டு அதே சுமையும் அதே நுகத்தையும் சுமந்து கொண்டே நம்ம திரும்பியும் வருகிறோம். நம்ம அதை கலட்டி அவருடைய சமூகத்துல வைக்கணும். இந்த தேவையில்லாத பாரங்களையும் சுமைகளையும் சத்துருவானவன் உங்கள் மேலும் என் மேலும் சுமத்தி இருக்கிறான். அதை நாம் அறிந்து கொண்டு இந்த பாரத்தின் நிமித்தமாக, இது நிமித்தம் நமக்கு எதுவும் பயன் இருக்கா, நன்மை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. எப்படி அன்று எகிப்தியருடைய சுமைகளை இஸ்ரவேலர் சுமந்தாங்களோ அவர்களுடைய சுமையை நீக்குவதற்கு, அவருடைய நுகத்தை முறிப்பதற்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பலியிடப்பட்டது போல இன்று உங்களுடைய என்னுடைய சுமைகளை சுமந்து கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்து அந்த ஆட்டுக்குட்டியானவர் நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார். அப்ப தேவையில்லாத சுமைகளை நீங்களும் நான் நானும் சுமக்க தேவையே கிடையாது. ஆனா சத்துருவானவன் இந்த இந்த சத்தியத்தை நம்முடைய கண்களுக்கு மறைக்க மறைத்து அவன் இந்த பூமிக்குரிய காரியங்களை நம்மளிடத்துல காட்டி தேவையில்லாத பாரங்களை நம்ம மேல என்ன பண்றான், சுமத்துறான். உதாரணத்துக்கு சொல்ல போனா பிள்ளைங்களோட எதிர்காலத்தை குறிச்சு நம்ம அதிகமா கவலைப்படுவோம். கடன் பிரச்சனை இருந்து அதை குறிச்சு அதிகமா கவலைப்படுவோம். ஒரு வியாதி இருந்து அதை குறித்து நம்ம அதிகமா கவலைப்படுவோம். இப்போ இந்த எதிர்காலத்தை குறிச்சு நீங்க கவலைப்படுறதுனால உங்க பிள்ளையோட எதிர்காலத்தை உங்களால நல்லா அமைக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கிடையாது.
நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. அப்படின்னா நம்ம ஜெபம் மட்டும்தான் பண்ணணும், நம்ம ப்ரேயர் மட்டும் தான் பண்ணணும். நம்மளுடைய எதிர்காலத்தை வந்து நிர்ணயிக்கிறது, அதை அழகாக்குறது, அது ஆண்டவருடைய கரத்துல இருக்கு. இப்போ என்ன பண்றான் பிசாசு, இந்த எதிர்காலத்தை குறிச்சதான பயத்தையும் பாரத்தையும் நம்ம மேல போட்டு அழுத்திக்கிட்டே இருக்கான். அப்படின்னா நம்ம இப்ப வாழ்ற வாழ்க்கையை நம்மளால வாழ முடியாது. எதிர்காலத்தை குறிச்சு நம்ம பயந்து பயந்தே நம்மளுடைய வாழ்க்கையே ஓடிடும். கடைசி நம்ம பய நம்ம நீங்கள் பயப்படுகிற காரியம் உங்களுக்கு வாய்க்குங்கிற மாதிரி நம்ம பயந்த மாதிரி நம்ம எதிர்காலமும் கேள்விக்குறியாக போயிரும். ஆகையினால பிசாசு நமக்குள்ள கொடுக்கிற அந்த நுகமும் சுமையும் நம்ம அதை யோசித்து யோசித்து அதனால நமக்கு பயம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆகையினால அதை நம்ம அதுல இருந்து விடுபட வேண்டும். அதை தேவையில்லாத சுமைகளையும் தேவையில்லாத பயங்களையும் தேவையில்லாத நுகங்களையும் அவன் நம்ம மேல் என்ன பண்றான், சுமத்துறான். மீண்டும் ஒரு விஷயம் இந்த வசனத்தை நம்ம வாசித்தோம் அப்படின்னா, அந்நாளில் உன் தோளில் நின்று அவன் சுமையும் உன் கழுத்து நின்று அவன் நுகமும் நீக்கப்படும். இந்த வசனத்துல நீங்க ரொம்ப உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கலாம். என்னன்னா, உன் தோளில் நின்று அவன் சுமையும் உன் கழுத்தில் நின்று அவன் நுகமும் நீக்கப்படும். இப்போ நீங்களும் நானும் பாரத்தை உன்னை சுமக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுல வசனத்துல என்ன குறிப்பிடப்பட்டிருக்கணும், உன் தோளில் நின்று உன் சுமையும் உன் கழுத்தில் நின்று உன் நுகமும் நீக்கப்படும் தான் வசனத்துல சொல்லியிருக்கணும், சொல்லப்பட்டிருக்கணும். ஆனா வசனம் என்ன சொல்லுது, உன் தோளில் நின்று அவன் சுமையும். அப்படின்னா என்ன, சுமக்கிற தோல் நம்மளோடது, ஆஹ் சுமக்கிற தோல் நமக்குள்ளது. ஆனா நம்ம சுமக்கிற சுமை வேற யாரோடது. அப்ப இதுல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா சுமக்கிற கழுத்து நம்மளோடது, ஆனா நம்ம சுமக்கிற சுமை அவன், அவன்னா வேற யாரோடது. அதாவது பிசாசானவன் நமக்கு கொடுக்கிற ஒரு சுமையும் ஒரு நுகத்தையும் நம்ம என்ன பண்றோம், சுமக்கிறோம். அதனால அது நமக்கு தேவையில்லாதது. அப்ப இதுல நீங்க பாத்தீங்கன்னா உன் தோளில் நின்று அவன் சுமையும். அப்ப சத்துருவானவன் என்ன பண்றான், நமக்கு நம்ம மேல தேவையில்லாத பாரங்களையும் தேவையில்லாத சுமைகளையும் அவன் என்ன பண்றான், சுமத்துறான். இந்த சுமையும் இந்த நுகத்தையும் விடுவிக்கிறதற்கு அதுக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது அபிஷேகம். இந்த அபிஷேகத்தினால என்ன ஆகும், சுமையும் நுகமும் விடுதலையாகும். அபிஷேகத்திற்கு அப்படி ஒரு பவர் உண்டு. ஆஹ் இயேசு உங்களையும் ஏசப்பா உங்களையும் என்னையும் அபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அபிஷேகத்தினுடைய மகத்துவத்தை பிசாசானவன் உங்கள் கண்களில் மறைத்து தேவையில்லாத சுமையும் தேவையில்லாத நுகத்தையும் உங்கள் மேல் சுமத்துகிறான். இன்று இதிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். ஆண்டவர் எனக்குள்ள வைத்திருக்கிற ஒரு அபிஷேகம் இந்த சுமையவும் இந்த நுகத்தையும் விடுவிக்க வல்லமை உள்ளது. இது வந்து உங்களுக்கு எனக்கும் தெரியறதுக்கு முன்னாலேயே பிசாசானவனுக்கு இது என்ன பண்ணுது, நல்லா தெரியுது. அதனாலதான் அந்த அபிஷேகத்தினுடைய மகத்துவம் உன உங்களுக்கும் எனக்கும் தெரியக்கூடாது என்பதற்காக தேவையில்லாத உலக கவலைகளையும் உலக பாரங்களையும் உலக சுமைகளையும் உலக நுகங்களையும் நம்ம மேல் அவன் என்ன பண்றான், சுமத்துறான். இங்கிலீஷ் பைபிள் இது அழகா சொல்லப்பட்டிருக்கு.
any the yoke will be distracted because of the anointing oil. என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு? நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த அபிஷேக தைலம் அந்த நுகத்தை என்ன பண்ணுமா? முறிக்குமா. அப்ப உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் தேவன் என்ன பண்ணிருக்கிறார்? ஒரு அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு அபிஷேக தைலத்தை வைத்திருக்கிறார். முதல்ல அந்த அபிஷேகம் என்ன பண்ணும்? நம்மளை விடுதலையாக்கும். நமக்குள் உள்ளார்ந்திருக்கிற அந்த ஆத்துமாவை, அந்த நம்முடைய சரீரத்தை நம்மளிடத்தில் விடுதலையாக்கி நம்ம மூலியமாய் பிறர் என்ன பண்ணும்? விடுதலையாக்கும். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம சமைக்கு சபைக்கு போகலாம், ஆண்டவர் அறிந்திருக்கலாம், ஆனா நமக்குள்ளேயே ஒரு விடுதலை இல்லாமல் நாம் காணப்படுகிறோம். எங்க போனாலும் ஒரு சுமையை தூக்கி கொண்டே நாம் செல்கிறோம். தேவையில்லாத பாரங்கள், தேவையில்லாத கவலைகளை நாம் சுமந்து கொண்டே செல்கிறோம். இது தேவையில்லாத ஒரு விஷயம். ஏனென்றால் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் அபிஷேகம் இருக்கிறது. இந்த அபிஷேகத்தினால் நாம் சுமத்திருக்கிற சுமையும் நுகமும் முறியும். இந்த சுமைகளையும் நுகங்களையும் ஆஹ் முறிப்பதற்காக தான் ஏசப்பா உங்களுக்கும் எனக்கும் அவர் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். நம்மளை ஒரு அபிஷேக தல தைலமாய் வைத்திருக்கிறார். இந்த அபிஷேக தைலம் முதலில் நம்மளிடத்துல இருந்து அது ஊற்றாய் பொங்கி நம்மளை நம்மளை முதலில் விடுதலையாக்கி நம்மை சுற்றி இருக்கிறவர்களையும் விடுதலையாக வைக்கும். இதை புரிந்து கொண்ட நபர்களுக்கு தேவையில்லாத பாரமும் வராது, தேவையில்லாத சுமையும் வராது. அன்பு ஜனங்களை, இன்றைய நாளில் இதிலிருந்து நீங்கள் ஒவ்வொருவரும் விடுதலையாக வேண்டும். உங்கள் கண்களை சத்துருவானவன் குருடாக்கி வைத்திருக்கிறான். எதனால? தேவையில்லாத உலக கவலைகளையும் உலக பாரங்களையும் உங்கள் மேல் சுமத்துகிறான். ஆனால் உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவரை நீங்கள் அறிந்து கொள்ள முடியவில்லை. அந்த ஆவியானவருடைய மகத்துவத்தையும் அந்த அபிஷேகத்தையும் அவன் மறைப்பதற்காகவே தேவையில்லாத உலக கவலைகளையும் பாரங்களையும் உங்களுக்குள்ள அவன் என்ன பண்ணுகிறான்? சுமத்துகிறான். இதிலிருந்து இன்று நீங்கள் விடுதலையாக வேண்டும். இந்த இது விடுதலை ஆகிறதுக்கு நம்ம அங்க போகணும், இங்க போகணும், இவங்கள்ட்ட போய் ஜெபிக்கணும் கிடையாது. உங்களுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார், உங்களுக்குள்ள ஒரு அபிஷேகம் இருக்கிறது. இந்த அபிஷேகம் அந்த நுகத்தையும் அந்த சுமைகளையும் முறிக்கும். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிற இந்த தேவையில்லாத சுமையும் தேவையில்லாத நுகங்களையும் முறிக்க உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிற அபிஷேகம் வல்லமை உள்ளது. அந்த அபிஷேகத்தை நாம் முறிப்பதற்கு ஆவியானவர் துணையோடு நாம் செய்யும் பொழுது, ஆவியானவர் துணையோடு நாம் யுத்தம் செய்யும் பொழுது அந்த நுகமும் அந்த சுமையும் நம்மை விட்டு முறிந்து போகும். மத்தேயுல ஆண்டவர் சொல்றாரு, ஆஹ் அவர் கொடுக்கிற அந்த சுமை லெகுவா இருக்குமா? அப்படின்னா ஆண்டவர் நமக்கு ஒரு சுமை கொடுக்குறாரு அப்படின்னா அது பாரமா இருக்காது, நம்மளை போட்டு அழுத்தாது, அது லெகுவா இருக்கும்.
இப்போ நம்மளை அழுத்துற ஒரு காரியம் இருக்குதுன்னா அப்ப என்ன ஆகுது? பிசாசு நம்மளை அழுத்துறான். நம்மள ரொம்ப பாரமா இருக்கு, நம்மள ரொம்ப சில பேருக்கெல்லாம் எப்படி ஆயிரும்னா தூக்கம் வராது ஒழுங்கா, மென்டலி பாதிக்கப்பட்டவங்க மாதிரி ஆயிருவாங்க. இதெல்லாம் பிசாசினுடைய ஒரு தந்திரம். ஆனா நீங்க அதை நல்லா யோசித்து பாத்தீங்கன்னா தெரியும், தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம அதிகமா யோசிச்சிருப்போம், தேவையில்லாத விஷயங்களை நம்ம அதிகமா சிந்திச்சிருப்போம். இதுல இருந்து இன்று நீங்க விடுதலையாகுங்க. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் விடுதலையாக வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்குரிய தைலம், அதற்குரிய அபிஷேகத்தையும் உங்களுக்குள்ள வைத்திருக்கிறார். அதை நம்ம எடுத்து எப்படி இஸ்ரவேல்ல வந்து ஆஹ் ஜனங்களை விடுதலை ஆகுவதற்கு, அந்த சுமைகளை அவர்கள் நீக்குவதற்கு, அந்த நுகங்களை முறிப்பதற்கு ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் பலியிடப்பட்டது. அப்ப அந்த ஆட்டுக்குட்டியை வெட்டி அவங்க என்ன பண்ணாங்க? வெட்டிட்டு அப்படியே விட்டுறல, அந்த ரத்தங்களை எடுத்து என்ன பண்ணாங்க? அவங்களுடைய நிலைக்கால்களில பூசினாங்க. அதே போல இன்று உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் நிறைய சுமைகளை நுகங்களை பிசாசானவன் வைத்திருக்கிறான். அதற்குரிய சொல்யூஷன் என்னன்னா நமக்குள்ளதான் இருக்கு. ஆவியானவர் இருக்கிறாரு, அபிஷேகம் இருக்கு. அதை அப்படியே வச்சுட்டே இருந்தோம்னா அதனால நம்ம அந்த நுகங்களை முறிக்க முடியாது. எப்படி அந்த ஆட்டுக்குட்டி ரத்தத்தை அவங்க எடுத்து நிலைக்கால்கள்ல பூசினாங்களோ அதே போல அந்த அபிஷேகத்தினால நம்ம என்ன பண்ணணும்? அந்த நுகங்களை முறிக்கணும். அது நம்ம தான் ஸ்டெப் எடுத்து வைக்கணும். நம்ம ப்ரேயர் பண்ணணும் அதிகமா. ஆவியானவருடைய துணையோடு அந்த அபிஷேக தைலத்தோடு அந்த நுகங்களை நம்ம என்ன பண்ண முடியும்? முறிக்க முடியும். ஆகையினால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பாய் சொல்லுகிறேன், நீங்கள் அதிகமாக ஜெபிங்கள். தேவையில்லாத காரியங்களை குறித்து அதிகமாக யோசிக்காதீங்க. இன்று இந்த சத்தியத்தின் மூலியமாய் நீங்கள் ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய ஆவிக்குரிய ரீதியிலையும் சரி, சரீர பிரகாரமாகவும் சரி, நீங்கள் விடுதலையாக இருப்பீர்கள் என்று நான் கிறிஸ்துவுக்குள் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு சத்தியத்தோடு, இன்னொரு ஆழமான சத்தியத்தோடு உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திக்கிறேன். God bless you.